அன்பு நேச உறவுகள் அனைவருக்கும் இனிதான செவ்வாய் பொழுதின் மகிழ்வான மாலை உற்சாக வணக்கம். நேரம் லண்டனில் மாலை 6:36. 6ஆம் தேதி 5ஆம் மாதம் 2025. உழைப்பின் மகத்துவம் ஊக்குவிக்கும் மாதமாக, சிறப்பு மாதமாக இந்த மாதம் இருக்கின்றது. அந்த வகையில் மாலை நேர நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகின்றது. முதலில் இடம்பெறுகின்றது சன்ரைஸின் செய்திகள். இன்றைய நாளில் செய்திகளுடன் செல்வி நித்யானந்தன் அவர்கள் மட்டும்தான் இப்போதை கிடந்திருக்கின்றார்கள். நகுலவதி திருத்தகன் அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தால் உங்கள் செய்திகளை அனுப்பி வைத்துக் கொள்ள கேட்டபடியே அதனைத் தொடர்ந்து வருகின்றது சந்தம் சந்தம் சந்திப்பு தொகுப்போடு பாவை ஜெயபாலன் அவர்கள். இப்பொழுது ஆரம்பமாகின்றது ஐரோப்பாவின் முதல் தமிழ் குரல் சன்ரைஸ் வானொலி செய்தி இந்நேரம். இன்றைய நாளில் செய்திகளை தாங்கி வரும் செல்வி நித்யானந்தன் அவர்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்களை முனைத்தபடியே வணக்கம். வாருங்கள் செல்வி நித்யானந்தன் அவர்களே.
உற்சாகமான இரவு வணக்கம். சன்ரைஸ் செய்திக்காக இணையவள செய்தி தொகுப்புடன் நெதர்லாந்தில் இருந்து செல்வி நித்யானந்தன். 2025ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இன்றைய தினம் 7 மணிக்கு நாடு முழுவதும் 13,759 வாக்களிப்பு மத்திய நிலையங்களில் ஆரம்பமானது. வாக்குப்பதிவு மாலை 4 மணி நிறைவடைந்த நிலையில் 5783 நிலையங்களில் வாக்கு எண்ணும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்காக இந்த தேர்தல் நடைபெற்றது. இதற்காக 1,71,56,338 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். இம்முறை தேர்தலில் அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களில் இருந்து 75,589 வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். 2025ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி தேர்தலுக்கான வாக்கெடுப்பு நான்கு மறுவீடான நிலவரப்படி பதுளை மாவட்டத்தில் 60% வாக்குகளும், கொழும்பு மாவட்டத்தில் 50% வாக்குகளும், பொலன்னறுவை மாவட்டத்தில் 53% வாக்குகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கிளிநொச்சியில் தனது முச்சக்கர வண்டியில் வாக்காளர்களை ஏற்றி இறக்கிய தமிழரசு கட்சி உறுப்பினர் ஒருவர் கிளிநொச்சி நகர் காவலரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்தியா பாகிஸ்தான் இடையே எந்த நேரமும் போர் வெடிக்கலாம் என்ற நிலையில் நாடு முழுவதும் போர் ஒத்திகை நடத்தும்படி மாநில அரசுகளுக்கு மத்திய அரசு அவசர உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரில் பகல்காமில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலுக்கு ஜப்பான் ராணுவ அமைச்சர் நகதானி கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்திய மாநிலம் உத்தரப்பிரதேசத்தில் விவசாயி ஒருவர் உலக பணக்காரர் எலான் மஸ்கின் வங்கி இருப்பை முந்தைய நிகழ்வு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கிரிப்டோ நாணய முதலீட்டாளர்கள் குற்றவாளிகளின் புதிய இலக்குகளாக மாறியுள்ளனர். மே 1ஆம் தேதி கிரிப்டோ நிறுவன மேலாளரின் தந்தை கடத்தப்பட்டு அவரின் விரல் துண்டிக்கப்பட்டு பெருந்தொகை கோரப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோல லெட்கர் நிறுவனத்தின் துணை நிறுவனர் அவரது மனைவியும் தை மாதம் கடத்தலுக்கு ஆளாகி இருந்தனர். இந்த தாக்குதலால் கிரிப்டோ தொழில்நுட்பத்தில் சம்பாதிப்பவர்கள் தங்களது பாதுகாப்பை அதிகரிக்க ஆரம்பித்துள்ளார்கள். மூன்றாம் உலகப் போர் ஒன்று மூளும் அபாயம் உள்ளதாக பிரான்சில் வசிக்கும் இரண்டில் ஒருவருக்கு அதிகமானோர் நம்புவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பெருவில் கடத்தப்பட்ட 13 பேர் தங்கச் சுரங்கத்தில் இறந்த நிலையில் அவர்களது உடல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. தேர்தல் ஜெர்மனியில் இன்று புதிய அரசு ஆட்சியமைக்க உள்ளது. தேர்தல் முடிந்து நீண்ட நாட்களாக பதவியேற்க காத்திருக்கும் பிரெட்ரிக் மெர்ஸ் ஜெர்மன் சேஞ்சராக பதவியேற்க உள்ளார். கனடாவை அமெரிக்காவின் 51வது மாகாணமாக இருப்பதாக மிரட்டிக் கொண்டே இருக்கிறார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். இந்த நிலையில் கனடிய மாகாணம் ஒன்று அமெரிக்காவுடன் இணைய மக்கள் ஆதரவு தெரிவித்துள்ளது குறித்து செய்திகள் வெளியாகி வருகின்றன. நியூயார்க்கை தலைமை இடமாக கொண்டு செயல்படும் நிறுவனம் மூடிஸ் இது கடன்தர நிர்ணய நிறுவனம் ஆகும். இந்நிறுவனத்தின் ஆய்வாளர்கள் ஒரு நிறுவனத்தின் நிதி நிலைமையை பொருளாதார நிலைமைகள் குறித்து ஆழமாக ஆய்வு செய்து கணிப்புகளையும் மதிப்பீடுகளையும் வெளியிட்டு வருகின்றனர். பாகிஸ்தானுடன் போர் மூண்டாலும் இந்தியாவுக்கு சேதமில்லை, பாதுகாப்பாக இருக்கும் என்று மூடிஸ் நிறுவனம் கணித்துள்ளது. ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் சிரியாவின் இடைக்கால ஜனாதிபதி அகமட் அல் ஜைரா நாளைய தினம் மே மாதம் 7ஆம் தேதி புதன்கிழமை சந்திக்க உள்ளார். மொஸ்கோவை குறிவைத்து உக்ரைன் தொடர்ந்து இரண்டாவது நாளாக ஆளில்லா விமான தாக்குதலை நடத்தியுள்ளதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் பாதுகாப்பு கருதி மொஸ்கோவின் 4 முக்கிய விமான நிலையங்களும் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக ரஷ்யாவின் விமான போக்குவரத்து கண்காணிப்பு அமைப்பான ரோசாவியாட்சியா டெலிகிராமில் தெரிவித்துள்ளது. ஏமனில் ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் பதிலடி கொடுத்ததால் அவர்களின் இலக்குகள், தளங்கள் மற்றும் படைகள் மீது திருப்பி தாக்குவோம் என்று ஈரான் மிரட்டல் விடுத்துள்ளது. ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுதிகளால் ஏவப்பட்ட ஏவுகணை இஸ்ரேலின் முதன்மையான சர்வதேச விமான நிலையமான பென்சூரியன் அருகில் தாக்கியதை அடுத்து இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அமெரிக்கா கலிபோர்னியா தீவில் 1963ஆம் ஆண்டு மூடப்பட்ட பிரபல அல்காட்ரெஸ் சிறையை மீண்டும் திறக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார்.
இது தொடர்பாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பில் நீண்ட காலமாக அமெரிக்கா கொடூரமான வன்முறை மீண்டும் மீண்டும் குற்றச் செயல்களில் ஈடுபட்டு வருபவர்களால் பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் நாம் மிகவும் தீவிரமான தேசமாக இருந்தபோது மிகவும் ஆபத்தான குற்றவாளிகளை பூட்டி வைக்கவும் அவர்கள் தீங்கு விளைவிக்கக்கூடிய எவரிடமிருந்து அவர்களை வெகு தொலைவில் வைத்திருக்கவும் அல்காட்ரஸ் சிறையை பயன்படுத்தி இருக்கிறோம் என்றும் தெரிய வந்துள்ளது. ஆஸ்திரேலியாவில் இலங்கையை பூர்வீகமாக கொண்ட காமினி சந்திரசேகரா துவிச்சக்கர வண்டியில் சென்று சாதனை படைத்துள்ளார். மேட்ரிட் ஓபன் டென்னிஸ் தொடரின் இறுதிப் போட்டியில் நோர்வேயின் கேஸ்பர் ரூட் முதல் ATP masters 1000வது பட்டம் வென்றுள்ளார். மேட்ரிட் ஓபன் 2025 டென்னிஸ் தொடரின் இறுதிப் போட்டி மனோலா சாண்டனாவில் நடந்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பு, மிக்க நன்றி செல்வி நித்யானந்தன் அவர்களே. மிக அழகோடு பல செய்திகளாக உற்சாகத்தோடு வந்திருந்தது.
உற்சாகமான இரவு வணக்கம்.
சிறப்பான வாழ்த்துக்களை இணைத்துக் கொள்கின்றோம். நிறைவுக்கு வருகின்றது சன்ரைஸின் செய்திகள். வலிமையாக செய்திகள் இணைக்கும் நகுலவதி செலுத்தினவர்கள் செய்திகள் என்று வரவில்லை. அப்படியாக வந்தால் அதை நாளை காலை இணைத்துக் கொள்கின்றேன் என்று கூறியபடியே இன்றைய நாள் செய்திகளுடன் இணைந்திருந்த செல்வி நித்யானந்தன் அவர்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்களும் மிக்க நன்றியையும் கூறியபடி மீண்டும் மற்றொரு செய்திகளுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.